அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஏதோ ஒரு சக்தி வந்தத நான் உணர்ந்தேன். அதுக்கு வந்து தெளிவுபடுத்துறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன்.
உனக்குள்ள வந்த சக்தியை நீ தான் அறிய முடியும், அடுத்தவங்களால
அத அறிஞ்சேங்கய்யா. நான் அறிஞ்சேன்.
அவ்வளோதான். அப்போ நீ என்ன யோசிக்கணும், நமக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி வந்திருக்குது, அதை நம்ம வழிபடணும், அது வழியில் போகலான்ட்டு.
ம்ஹ்ம். கண்டிப்
ஆனால் அதை எடுத்துக்கின்னு போய் எல்லாருக்கிட்டும் வெளியே கேட்கக்கூடாது.
ஆ.
ஏன்னா இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது.
ம். சரி, சரி.
சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, தனக்குள்ளே ஏதோ ஒரு அபரிவிதமான சக்தி வந்துட்ட மாதிரியும், தான் நினச்சா எல்லாம் செய்கிற மாதிரியும் ஒரு பிரம்மை இது பேர், அதை உண்டாக்கிப்பாங்க.
ம்.
அது மாதிரி தெரிஞ்சு நிறைய பேர் ஏமாற்றுவாங்க.
ஆனா எ அ.
ஏன்னா என்கிட்ட கூட நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, ஊரே அவங்கள கும்பிடுதான், ஆனால் அவங்க சூழ்நிலை சரியில்லையா, அது என்ன அது கும்பிடுறது?
எனக்கு இது புரிஞ்சுதுங்கய்யா.
அந்த மாதிரி எந்த ஒரு சக்தி உங்களுக்குள்ளே கிடைச்சது, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் அதை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது.
ம்.
உங்களோடவே அடக்கமாக இருந்தால்தான் அது பயன் தரும். வெளியே சொல்லி ஊரெல்லாம் சொல்லி நான் தான் பெரிய ஆளு, எனக்குள்ளே ஒரு சக்தி வந்துச்சுன்னு இது எதுக்காக வெளியே சொல்லணும்? இப்போ எனக்குள்ளே ஒரு சக்தி வந்துக்குது, நான் தெரிஞ்சுக்கினேன், அப்போ நான் என்னோட தானே இருக்கணும், நான் எதுக்கு போய் ஊரெல்லாம் சொல்லிக்கின்னு வரணும்?
ம். ம். ஆனா இதுல வந்து
அப்போ ஊரெல்லாம் எனக்குள்ளே ஒரு சக்தி வந்துக்குதுன்னு தெரியணுன்றதுக்காக தானே நான் சொல்லின்னு இருக்கிறேன்.
கண்டிப்பா. ஆ.
அந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. அது கடவுள் வழிபாடும் கிடையாது. பேய் ஒன்றா வரும், சக்தியெல்லாம் வராது.
ம், ம்.
என்னுடைய இது அது சொல்கிறேன் நான். ஏன்னா கடவுள் சக்தின்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை.
ம், ம்.
என்ன நினைச்சுக்கினா கடவுள் சக்தி வந்துடுறது.
ம்.
பேய் சக்தி ஒன்றா வரும், கடவுள் சக்தி வராது.
ம்.
கடவுள் சக்தி வரணும்னா கை காலில் இருக்கிற நகங்கள்லாம் சுருண்டு போய் அப்படியே கிடக்குறான்.
ம்.
வெறும் உடல்ல எலும்பு மட்டும்தான் இருக்குது.
ம்.
கடவுள் மட்டும்தான் அவன் நினைப்பு, உலகத்தில் வேற எந்த நினைப்பும் இல்லை. அவன் பார்க்க முடியாத கடவுளை ஊரெல்லாம் நம்ம ஏமாத்தின்னு ஏமாந்து வாயத்தை வந்தோம்னா மண்ணை போடுறவனுக்கு நம்ம கடவுள் வந்து இறங்கிட்டு வரா.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு கற்பனை இல்லையா?
கண்டி எனக்கு புரிஞ்சுதுங்கய்யா.
இதெல்லாம் அடுத்தவங்களை ஏமாத்துறது இல்லையா? அந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கக்கூடாது.
எனக்கு புரிஞ்சுதுங்க. ஆனா இதுலருந்து எனக்குள்ள தேடல்கள் ஜாஸ்தியாச்சு.
தேடு, உன்னால எப்படி முடியுமோ அப்படியெல்லாம் தேடு.
தேடி தேடி கடைசியில இப்ப உங்ககிட்ட வந்தேன். எனக்குள்ள தடங்கள் நிறைய வந்துச்சுங்கய்யா. நான் இங்க வர்றதுக்கு நிறைய தடங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்ல, நிறைய தடங்கள். வெள்ளிக்கிழமை நீங்க வந்து என்கிட்ட பேசுற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு.
இது இது மாதிரி ஏராளமான விஷயங்கள் நடக்குதுமா.
வந்து
ஆனா இதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய நம்பிக்கை தான்.
இருந்துச்சு. ம்.
ஆனா நான் உங்களுக்கு சொல்ற அறிவுரை என்ன தெரியுமா?
ஆ.
இந்த மாதிரி விஷயங்களை வெளியே பேசாதீங்க, வெளியே பேசக்கூடாது. இதை நீ அனுபவிக்கணுமே தவிர வெளியே சொல்லக்கூடாது.
ஆனா என்ன என்ன
தடைகள் இல்லாத ஒரு மனித வாழ்வே கிடையாது. ஒவ்வொரு மனித வாழ்விலும் ஆயிரம் தடைகள்.
அதையும் மீ நான் அதையும் மீறி நான் ஐயாவை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துல இருந்தேன். இருந்து சனிக்கிழமை எல்லாத்துக்கிட்டையும் எங்க அம்மா அப்பா எல்லாருமே போயிட்டு வான்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரர் அரை மனசோட தான் என்னை வழி அனுப்பிச்சாரு. எங்க வீட்டுக்காரர் என்னை அரை மனசோட தான் வழி அனுப்பிச்சு வச்சாரு. ஆனா அப்ப கூட நான் இங்க வரும்போது எனக்கு காலெல்லாம் நடுக்கெடுத்தது. திரும்பி போயிடலாமாங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு வந்துச்சு. அப்புறம் சரி நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டு என்ன திரும்பி போனா இது நல்லது இல்லை, நான் பார்த்தே ஆகணும்.
இது இது வந்து உன்னுடைய நம்பிக்கைம்மா. இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, எல்லாம் மலேசியாவிலேருந்து வந்துக்கிறாங்க.
ஆனா வந் ம்
இந்த இருக்கிற கோயம்புத்தூரில் காலையில் வண்டி ஏறினா ஒரு மணிக்கு வந்து இங்கே இறங்கிட்டு போகிறேன்.
ம்
இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக ஆக்கிக்கிறோம்.
இது பெருசு இல்லைங்கய்யா.
ஆஹா, மலேசியாவிலேருந்து வந்துக்கிறோம்.
உண்மையா நான் உணர்வுபூர்வமா உணர்ந்தேங்கய்யா.
கேரளாவிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு வந்து இறங்குது.
ம்.
ஒரு கார் டாக்ஸி வச்சுன்னு ஒண்டியாக வருது. எப்படி வருது? ஒரு நினைவு தாம்மா, ஒரு தைரியம் தான். நான் போவேன், முருகிட்ட போவேன், உபரிசம். இது எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது.
ஐயா நீங்க அது உங்க பெருந்தன்மையா. ஆனா எனக்குள்ள வழி நடத்துனது நீங்க தான் ஐயா. என்னை இங்க வர கொண்டு வந்து சேர்த்தது நீங்க தான் ஐயா.
அதெல்லாம் நான் தான் சொல்றேன், இந்த மாதிரியான கற்பனை விஷயத்துக்கு நான் போறது இல்லை.
ம்.
இவ்வளோ நாள் இன்னைக்கு நீ என்ன என்னைக்கு நினைச்ச? இப்பதானே நினைச்ச?
நான் ஆ, இல்ல
இப்ப வழி இதுக்கு முன்ன உன்னை யார் வழி நடத்துனது?
நான் நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் தாங்கய்யா உங்களோட வீடியோ பார்த்தேன்.
அதாம்மா ரெண்டு மூணு மாசமா நான் வழி நடத்துறேம்மா. எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷமா உங்க வீட்டுக்காரர் ஒன்று வழி நடத்தினாரு, என்ன வழி நடத்தினு எப்படிம்மா நியாயம்? அதை தான் சொல்றது, இந்த மாதிரி கற்பனைக்கெல்லாம் நான் நீ மாட்டிக்கிறது இல்லைன்றது.
ஆனா இப்ப என்ன நீங்க தாங்கய்யா கூட்டிட்டு வந்து நான் நான் வரும்போது
இது உன் நினைப்புமா, உன் நினைப்பு.
நான் வரும்போது
நான் யாருமே இங்க இருக்கிற யாரையுமே நான் வழி நடத்துறது இல்லை. நான் அதனால தான் சொல்லிக்கிறேன், அன்பே சிவம் மனமே குருன்னு. நான் ஒரு வழிபோக்கு மாதிரி தான், நான் ஒரு குருவே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
ஆனா வந்துட்டு
ஆனால் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன், நீ எடுத்தா எடு, எடுக்கலைன்னா போ. ஆனா அந்த கற்பனை, இந்த கதை, இதுக்கெல்லாம் நான் உட்பட்டவன் இல்லை.
ம்
எது நிஜமோ அது மட்டும்தான் சொல்லுவேன்.
ம்
யாரையுமே இங்க நான் வழி நடத்த முடியாது. அவங்க மனம்தான் அவங்கள வழி நடத்தும்.
ம்
அவங்க மனம் இங்க போலான்னா தான் போவேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
ம்
நான் நினச்சி வா நான் வந்துடுவியா? அதனால இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயங்கள். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் அதை பெருசா எடுத்துக்கிறதே கிடையாது.
நான் இந்த ஊருக்கு இப்பதாங்கய்யா புதுசா வரேன். நானு வரும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு.
ஏமா இது என்னம்மா இந்தியாக்குள்ள தானேம்மா இருக்குது?
இருக்குங்கய்யா, இருந்தாலுமே.
என்ன இந்த ஊருக்கு, இந்த பக்கத்து ஊருக்கு போனா கூட புதுசு தான் அன்னைக்கு போறது. கல்யாணம் பண்ணிக்கிறது புதுசு தான்மா. என்ன நாலு வாட்டியா கல்யாணம் ஆச்சு உனக்கு? ஒரு வாட்டி தானே ஆச்சு. எல்லாமே புதுசு வாழ்க்கையில. மரணமும் புதுசு, ஒரு வாரம் தான் நடக்கும். உலகத்துல நடக்கிற எல்லாமே புதுசுமா.
ஆனா
ஜனனம் புதுசு, மரணம் புதுசு, கல்யாணம் புதுசு, எல்லாம் புதுசு. அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாதும்மா
ஆனா எனக்குள்ள இருந்து நீங்க தான் பயப்படாத, நான் இருக்கேன் வாவன்னு என்ன நீங்க தான் இங்க.
அப்படின்னு உங்க மனசு சொல்லுது, உங்க வீட்டுக்கார் சொல்லிங்கிறார். நான் சொல்றதே இல்லைம்மா தாயே.
அதுக்கப்புறம் கூட நான் உபதேசம் எடுத்துட்டேங்க. இன்னைக்கு எடுத்த உபதேசம் எடுத்தேன்.
சந்தோஷம். உபதேசம் எடுத்தது
எடுத்து முடிச்சிட்டும் கூட எனக்கு ஒரு கொஞ்சம் பயம் வந்தது. பயம் வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் அங்கே உட்காந்துட்டு இருந்தோம், பார்த்துட்டு இருந்தோம், உங்களோடதை கேட்டுக்கிட்டு இருந்தோம். கேட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு விளக்கம் கொடுத்தீங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கய்யா. உண்மையாக இந்த பாடத்தை நான் கடைசி வரைக்கும் கொண்டு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா செய்யுங்க.
உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு எப்போ இருக்கணுங்க.
எல்லாரும் நல்லபடியா செய்யுங்க, நல்லதையே அடையுங்க, கடவுளை முழுமையா நம்புங்க.
ம் கண்டிப்பாங்க.
என்னுடைய அறிவுரை நான் எல்லாருக்கும் சொல்றது அதுதான். உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. இது ரெண்டு பொருளும் நிஜ பொருள், மீதியெல்லாம் தோற்ற பொருள், பொய் பொருள் தான். அதனால கடவுளை நம்புங்க, நல்லா இருப்பீங்க.
ஐயா, இன்னும் ஒரே ஒரு கேள்விங்கய்யா. இப்ப வந்து எனக்குள்ள என்ன தேடு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. உன்னை தேடுன்னு சொல்லுவோம், அது எப்படின்னு எனக்கு
நீன்றது யாருமா? உன் தலையா, உன் கண்ணா, உன் வாயா, உன் மூக்கா, உன் கையா, உன் காலா, உன் வயிறா, எது நீ? நான் என்று எது நீ?
இல்ல.
எனக்கு தெரியலங்க. எனக்கு அதுக்கு விளக்கம் தெரியல.
அதை தேடிக்கினே இது தெரியும்.
ம்.
அதை நீ தேடிக்கினே இருந்தீங்கன்னா ஒரு நாள் நீன்றது யாருன்னு தெரியும்.
ம்.
ஒரு கை இருக்குது, ஒரு கால் இருக்குது, ஒரு தலை இருக்குது, ஒரு உடம்பு இருக்குது.
ம்.
இதில் எது நான்?
ம்.
அதனால் இதை எது நான், எது நான், எது நான் எதுன்னு தேட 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 ஒரு நாளைக்கு நீ எதுன்னு தெரியும்.
ம்.
அது வரைக்கும் தேடிக்கினே இரு.
சரி. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ம்.
சரிங்க சாமி. சாமி, ஆதி ஆகமங்கள் ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆதி என்ன, ஆகமங்கள் என்ன என்ன சாமி?
ஆதி
ஆதி ஆகமங்கள் ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆதி என்ன என்ன சாமி, ஆகமங்கள் என்ன என்ன?
ஆகமன்றது என்னம்மா? இப்போ அதாவது என்னன்னா, ஒரு ஒரு விஷயம், ஒரு கோயில் கட்டியிருக்காங்க.
ம்.
இந்த கோயிலை இந்த வடிவத்தில் இப்படி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணது யாருன்னா, யாரும் பண்ணல. இந்த ஆகமத்தில் இருக்கு. ஒரு கோயிலுனா இந்த அமைப்பில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது எதுனா ஆகமங்கள் தான் சொல்லியிருக்குது. அப்போ அதை பண்ணுறவங்க எப்படின்னா, ஆகமம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் ஒரு கோயிலை கட்ட முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஆகம விதி இருக்குது. ஒரு சமாதி கட்டணும்னா கூட இந்த முறைப்படியில் தான் சமாதி கட்டணுன்றது ஆகமத்தில் இருக்குது. அந்த முறைப்படி தான் இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? அந்த முறையை தான் ஆகமம்னு சொல்லாமா. இந்த மாதிரி ஐம்பத்தோரு விதமான ஆகமங்கள் இருக்குது. கட்டிடக்கலையும் ஒரு ஆகமம் தான், கோயில் கட்டுறதும் ஒரு ஆகமம் தான். சரிங்களா? அந்த மாதிரி பல பல டிவிஷனாக இருக்குது. அதுதான் அவங்க சொல்கிறது. இது எல்லாமே சிவாகமம்னு சொல்லுவாங்க. ஒரே கான்செப்ட் எல்லாமே சிவாகமம். ஏன்னா அது எல்லாரும் படிக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ வயசும் நமக்கு கிடையாது. அதனால ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பார்ட்டாக பிரித்து, இப்போ நம்ம உடம்புக்குது, இந்த உடம்பை எட்டாக பிரித்தோம்னா டாக்டருங்க எட்டே பேர் தான் டாக்டரு, எட்டு பேர் தான் சம எட்டு பேர் தான் டாக்டரு. எதை தலைக்கு ஒரு டாக்டர் இருப்பார், கண்ணுக்கு ஒரு டாக்டர் இருப்பார், காது மூக்கு தொண்டைக்கு ஒரு டாக்டர் இருப்பார், வயிறுக்கு ஒரு டாக்டர் இருப்பார், நரம்பு எலும்புக்கு ஒரு டாக்டரு, கிட்னி லிவருக்கு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதை கணக்கு பண்ணோம்னா இந்த எஞ்சான் உடம்புல டாக்டர் பிரிவே எட்டு தான். எல்லாரும் இந்த எட்டுக்குள்ளேயே அடங்கிட்ட மருத்துவமே.
சரிங்க.
புரியுங்களா? அப்போ ஆகமங்கள் ஐம்பத்தொன்னா இருந்தாலும் சிவாகமம் அப்படின்ற ஒண்ணுக்குள்ள எல்லாமே ஒடுக்கம் ஆயிடும்.
சரி.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.